நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒன்றாந்தேதி செப்டம்பர் திங்கக்கிழமை. ஒரு வாரமாக வந்து வேலை நிறுத்தியிருந்தோம். இப்போ தான் இந்த இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது ஏற்கனவே இது அமைஞ்சிது. அதே மாதிரி இப்போது இந்த ஒர்க்கை வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இனிமேல் வந்து இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக கட்டிட்டு வந்துட்டோனாக்கா ஒர்க்கோடைய பாதி வேலை. இப்போ வந்து நம்ம ஒரு கொஞ்ச நாளாக தண்ணி இறைக்காமல் இருக்கவே த குளம் ரொம்ப நிரம்பி போயிருக்கு. அதனால் இப்போ வந்து இந்த ஒர்க் இந்த இதே மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு ஒரு இப்போ வந்துன்னா கூட பொறுமையாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸு வந்து இந்த பக்கம் மட்டும் இன்னும் ஒர்க் ஆரம்பிக்கலை. ஏன்னா வண்டி வர்றது குளத்துக்கு ஏதாவது ஏற்றி போகிறது பொருள் இந்த பக்கம் மட்டும் இந்த ஒர்க் ஆரம்பிக்கலை. மற்ற பக்கம் எல்லாமே ஆரம்பித்தோம். இது வந்து படி படித்துறை இங்கே கோயிலேருந்து வரோம் இல்லையா, இங்கே வந்தவொடனே இங்கே எதிர படி படி கட்டுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணியாச்சு. அது முடிச்சிட்டோன்னே இது வந்து அப்படியே இது படித்துறை எண்டிங்கு முடிச்சிட்டோன்னே இந்த இது பண்ணுறோம். அதனால் நண்பர்கள் வந்து சீக்கிரமாக கொடுக்க வேண்டிய நன்கொடையை கொஞ்சம் விரைவாக கொடுத்தீங்கன்னா, இந்த மழைக்கு இன்றைக்கி பாருங்கள் மழை மேகமூட்டமாக இருக்குது, மழை ஒரு மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.